பிறரின் வாழ்க்கையை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை அளவிட முயற்சிக்காதீர்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான பயணம் உள்ளது. துன்பங்களையும் சவால்களையும் சந்தித்தாலும் நம்பிக்கையுடன் இருங்கள். முதலில் கடினமாக இருக்கலாம், ஆனால் போக போக எல்லாம் சரியாகிவிடும். கீழே விழுவது ஒரு விபத்து, கீழேயே இருப்பது ஒரு தேர்வு. தவறுகள் செய்தால் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு மீண்டும் அதை செய்யாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகளை அடைய துணிச்சலுடன் முடிவெடுங்கள். துணிச்சலுடன் முடிவெடுக்காதவர் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க மாட்டார். ஒரு ஆறு பாறையை வெட்டி எடுக்கிறது என்றால் அதன் வலிமையால் அல்ல, அதன் விடா முயற்சியால்தான். முயற்சிக்கும்போது சோர்வடையாமல் விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். போராட்டம் இல்லையென்றால் முன்னேற்றம் இல்லை. எளிதில் எதையும் அடைய முடியாது. கடினமாக உழைத்து சவால்களை எதிர்கொண்டு முன்னேற்றம் காணுங்கள். நம்பிக்கையுடன் இருங்கள், ஆனால் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேறுங்கள். எதற்காகவும் காத்திருக்காமல் இப்போதே செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்களே வடிவமைத்துக் கொள்ளுங்கள். உங்களை எதிர்மறையாக பாதிக்கும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். உங்கள் மௌனத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் உங்கள் வார்த்தைகளை ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்களை ஊக்கப்படுத்தும் நபர்களுடன் இருங்கள். சவால்களை எதிர்கொள்ளும் போது பதற்றம் ஏற்படும். ஆனால் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேறுங்கள். இப்போது இருக்கும் இடம் உங்களுக்கான இடம் இல்லை என்று நீங்கள் முடிவு செய்வதுதான் நீங்கள் எடுத்து வைக்கும் முதல் படி. உங்கள் இலக்குகளை அடைய தயாராக இருங்கள். ஒரு மனிதனின் உண்மையான தன்மை யாரும் பார்க்காத போது அவர் என்ன செய்கிறார் என்பதில்தான் உள்ளது. உங்கள் உண்மையான தன்மையை வெளிப்படுத்த தயக்கம் காட்டாதீர்கள். நீங்கள் சில மாதங்களில் எங்கு இருப்பீர்கள் என்பது இன்று நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. உங்கள் இலக்குகளை அடைய இன்றே தீர்மானம் செய்யுங்கள். நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்களோ அதைப் பெறுவீர்கள். எனவே நீங்கள் தவிர்க்க விரும்புவதை கவனியுங்கள். உங்கள் எண்ணங்களும் கவனங்களும் எதிர்காலத்தை வடிவமைக்கின்றன. எதிர்மறையை கவனிப்பதைத் தவிர்த்து நேர்மறையான சிந்தனையை வளருங்கள். ஏமாற்றத்தை தவிர்க்க யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்ப்புகள் அடிக்கடி ஏமாற்றத்துக்கு வழிவகுக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். பிறரை நம்பாமல் உங்களை நம்பி உங்களது இலக்குகளை அடைய முயற்சி செய்யுங்கள். உங்களது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். உங்கள் இலக்குகளை அமைதியாக அடைய முயற்சி செய்யுங்கள். உங்களது செயல்கள் உங்களுக்கு பதிலாக விரைவில் பேசும். அதன் வெற்றியை அனுபவியுங்கள். உண்மையான ஆர்வத்துடன் மற்றவர்களுடன் ஈடுபடுங்கள். இது சுவாரஸ்யமான உரையாடல்களுக்கும் நட்புறவுகளுக்கும் வழிவகுக்கும்.
கடந்த கால தவறுகளிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படாமல் இன்றையதை ஏற்று நன்றியறிவுடன் செயல்படுங்கள். சவால்கள் உங்களை வலிமைப்படுத்துகின்றன. துன்பத்தில் துவண்டு விடாமல் அதிலிருந்து வளர்ச்சி பெறுங்கள். உங்கள் இலக்குகளை அடைய பாடுபடுங்கள். ஆனால் அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லத் தேவையில்லை. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். கடின உழைப்பு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். முயற்சி செய்யாமல் எதையும் அடைய முடியாது. நீங்கள் எப்போதும் பின்னால் திரும்பிப் பார்க்க வேண்டிய நேரம் நீங்கள் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள் என்பதை மட்டுமே. வாழ்க்கையில் உங்களுக்கு மூன்று விருப்பங்கள் உள்ளன. விஷயங்கள் நடப்பதை நீங்கள் பார்க்கலாம், விஷயங்களை நடக்க வைக்கலாம், அல்லது நடந்தது என்னவென்று ஆச்சரியப்படலாம். வெளி உலகத்துடனும் மற்றவர்களுடனும் இணைந்திருங்கள். தனிமைப்பட்டு போகாமல் வாழுங்கள். முனைப்புடனும் விடாமுயற்சியுடனும் செயல்பட்டாலே இலக்குகளை அடைய முடியும். அதற்கு குறுக்கு வழிகள் தேவையில்லை. வாழ்க்கை நியாயமானது அல்ல, எல்லாம் நல்லதுக்குதான் என்று நம்புங்கள். உங்களால் கட்டுப்படுத்தக்கூடியவற்றில் கவனம் செலுத்துங்கள், கட்டுப்படுத்த முடியாதவற்றை விட்டுவிடுங்கள். நீங்கள் கொடுப்பவர் என்றால் உங்கள் எல்லைகளை கற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் வாங்குபவர்களுக்கு எல்லைகள் இல்லை. உங்கள் செயல்கள் உங்கள் வார்த்தைகளுடன் ஒத்துப்போகாத போது உங்கள் வார்த்தைகள் மதிப்பை இழக்கத் தொடங்குகின்றன. காற்றின் திசையை நீங்கள் மாற்ற முடியாது, ஆனால் உங்கள் இலக்கை அடைய உங்கள் படகுகளை சரி செய்ய முடியும். சூழ்நிலைகளை உங்களால் எப்போதும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உங்கள் இலக்குகளை அடைய அதற்கேற்ப உங்கள் முயற்சிகளை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் செயல்களில் நேர்மையுடன் இருங்கள். மற்றவர்களின் அங்கீகாரத்துக்காக செயல்படாமல் உண்மையான உங்கள் சுயத்தை வெளிப்படுத்தி வாழுங்கள். சந்தேகம் தோல்வியை விட அதிக கனவுகளை கொல்லும். நம்பிக்கையுடன் இருங்கள். சந்தேகங்களை விடுத்து இலக்குகளை அடைய தீர்மானத்துடன் செயல்படுங்கள்.